இந்த மக்கள் விரோத திமுக அரசை அகற்றணும்னா நம்ம யாரை எதிர்க்கணும் எதுக்கு தேவையில்லாமல் பல முறை மக்கள் ஆல்ரெடி டிலீட் பண்ணவங்களை எதுக்கு நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் நம்மளுடைய டார்கெட் திமுகன்றப்போ டார்க்னஸ் குள்ளே எதுக்கு கல்லெறியணும் சரி இங்கே மக்களை விரும்புகிற விஜய் வேணுமா இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிற ஸ்டாலின் சார் வேணுமா அவ்வளோதான் இந்த தேர்தலே இதுக்கு நடுவுல வேற யாருமே கிடையாது புரியுதுங்களா உங்களுக்கு என் நெஞ்சில் குடியிருக்கும் சேலம் மக்களே ஒன் லாஸ்ட் சிம்பிள் கொஸ்டின் விஜய நம்புறீங்களா ஸ்டாலின் சார நம்புறீங்களா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கத்தம் கத்தம் ஒரு முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது இந்த போன லாஸ்ட் வீக் இந்த டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாம்ஸ் இந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு உடனே அதை கேன்சல் பண்ணிட்டாங்க இது ஒரு உலகம் எல்லாம் உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும் கேன்சல் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளா டெக்னாலஜி இதோ சம் ஃபால்ட் டெக்னிக் டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க இத்தனை வருஷ வருஷமா ராத்திரி பகலமா கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியாவது நமக்கு அந்த வேலை கிடைக்காதான்னு அந்த எக்ஸாம்ஸ் ஃபேஸ் பண்ண வந்த நம்மளுடைய தம்பி தங்கைகள் எவ்வளவு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க அது யாராவது யோசிச்சு பாத்தீங்களா ஒரு எக்ஸாம்ஸ் ஒழுங்கா நடத்த தெரியல இதுல உலக நாடுகளோட போட்டி போடுறாங்களா நம்மளுடைய தம்பி தங்கைகள் நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க யாரும் தைரியம் எல்லாரும் தைரியமா இருங்க வரப்போறது உங்க ஆட்சி நம்ம ஆட்சி